என்னுடைய பிறப்பு இந்த நாட்டுடைய மற்றும் அதன் மக்களுடைய நன்மைகளை காப்பதற்காகவும் முன்னேற்றுவதற்காகவும் உருவானதாகும்.
உலக மாமேதை, இந்திய அரசியல் சட்ட தந்தை டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் அம்பேத்கர் மக்கள் சக்தி சார்பாக வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்திய இயக்கத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கா. முனுசாமி அவர்கள். இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வகித்தார் தலைமை இணை ஒருங்கிணைப்பாளர் கா. ராஜேந்திரன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை வரவேற்பு வழங்கிய தென்சென்னை மாவட்ட செயலாளர் சு. லட்சுமிபதி அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இந்த இயக்கத்துடைய தலைவர் பொன் ராஜேந்திரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். அதேபோல் சென்னை துறைமுகத்தில் உள்ள பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிலைக்கு செல்லிக்குடனி சார்பாக மாலை மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்திய அம்பேத்கர் ஜனநாயக பேரவையின் தலைவரும் ஷெட்யூல் கூட்டணியுடைய அமைப்பாளரும் ஜனபத்திரிகையின் ஆசிரியருமான புத்திஸ்டி ஜே.பி. நாகபூஷணம் அவர்கள் தலைமையேற்றினார். இந்த நிகழ்ச்சியை உடன் அம்பேத்கர் மக்கள் சக்தி பொன் ராஜேந்திரன், குடிசை மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் சேவரத்ன ராஜேந்திரன் மற்றும் அம்பேத்கர் ஜனநாயக பேரவையை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் சலீம் அனைவரும் கலந்து கொண்டு உலக மாமேதை டாக்டர் பி.ஆர். அம்பேத்கருடைய திருவுருவ சிலைக்கு மாலை மரியாதை செலுத்தினார்கள். வீர வணக்கமும் செலுத்தப்பட்டது.